அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் 3 வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய, அதிலேயும் நாளைய தினம் மட்டுமே ஆரம்பம் செய்ய வேண்டிய ஒரு அருமையான பண வரவு அதிகரிக்க, எப்பொழுதும் நம்மிடத்தில் பணம் இருக்க, லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்க, வீடு சுபிக்ஷமாக இருக்க, பல பல எல்லா விதமான செல்வங்களும் நம்மை மறுபடியும் மறுபடியும் தேடி வர மூன்றே மூன்று வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ வசந்த நவராத்திரிகள் நடந்துட்டுருக்கு. அதாவது தினம்தோறும் மலர்கள் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோ அப்லோடு பண்ணுறேன். நிறைய பேர் அதை பார்க்கறது கிடையாது. அதனால் உங்களுக்கு நாளைய தினம் உண்டான மலர் வேண்டுமா அப்படின்றத வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த பரிகாரத்தை நாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு அத்தர் பாட்டில் வேணும். அது எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல. அத்தர் அப்படின்னு பூஜை கடைகளில் கேட்டால் தருவாங்க. நாளைய தினம்தான் இதை நீங்கள் ஆரம்பம் செய்யணும். அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை, அந்த விதத்தில் நாளைய தினம் முதல் வெள்ளிக்கிழமை. ஏன்னா திங்கக்கிழமை தானே அமாவாசை முடிஞ்சது, அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்யணும். நாளைய தினம் முடியல அப்படின்னா அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை தான் இதை துவங்கணும். இப்படியாக 3 வெள்ளிக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரே ஒரு பாட்டில் அத்தர், எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி ஊதுவத்தி பேக்கெட் 3 இருக்கணும். அந்த 3ம் சந்தன அகர்வத்திகள் அதுதான் இருக்கணும். அது இந்த சைஸ் அந்த சைஸ் எல்லாம் கணக்கு கிடையாது. 3 அகர்வத்தி பேக்கெட்ஸ். 150 கிராம் பெரிய கற்கண்டு, 150 கிராம் பெரிய கற்கண்டு, அளவு முக்கியம். 150 கிராம் பெரிய கற்கண்டு. அடுத்து ஒயிட் மிட்டாய், அதாவது வெள்ளை கலரில் இருக்கின்ற மிட்டாய், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நீங்கள் பால்கோவா அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு அளவு கிடையாது. இது எல்லாத்தையும் ஒரு வெண்மையான கலர் துணியில் வச்சு மூட்டை கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை மிட்டாய், அப்புறம் கல்கண்டு, இதுவும் வெண்மையாக இருக்கும். வெள்ளை துணியில் வச்சு இதை நாம் மூட்டை கட்டணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய சுரூபம். வெண்மை அப்படின்னாலே ஐஸ்வர்ய பிரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் வச்சு மூட்டை கட்டிடணும். காலை நேரத்தில் செல்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் கூட செல்லலாம். வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. இதை நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். காலையில் நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் எந்த ஆகாரம் வேண்டும் என்றாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் காலையில் போக முடியல, மாலையில் போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வெங்காயம் பூண்டு தவிர்த்து சாத்வீக ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பொழுது இருந்து தான் மாலை நேரத்தில் நீங்கள் செல்லணும். காலை நேரத்தில் ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்கள் ஊரில் இருக்கின்ற ஏதாவது அம்மன் சன்னிதானத்திற்கு போங்க.
போயிட்டு இந்த மூட்டை கட்டி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அங்கே ஐயர்கிட்ட சொல்லி அம்மன் பாதத்தை வந்து இதை வந்து தொட்டுட்டு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடுங்க. அது வந்து அவருடைய விருப்பம், அவர் என்ன பண்ணாலும் அது அவருடைய விருப்பம். அம்மனுடைய பாதத்தில் இதை தொட்டு வச்சுக்கோங்க சாமி அப்படின்னு கொடுத்துடுங்க. ஆனால் அதில் வந்து தட்சணை என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த மூட்டைக்குள்ளே நீங்கள் தட்சணையை வந்து வைக்கணும். வச்சுட்டு அம்மன் பாதத்தில் நீங்கள் தொட்டு வைங்க சாமின்னு கொடுத்துடுங்க. அடுத்து வந்து நீங்கள் ஓம் மகாலட்சுமியை நமஹா அப்படின்ற மந்திரத்தை 51 முறை அதே கோவிலில் அமர்ந்து சொல்லணும். இதை விட இன்னும் சிறப்பாக பலன் வரணும் அப்படின்னா ஒரு ஸ்பட்டிக மாலையை வந்து வாங்கி, அதாவது அந்த ஸ்பட்டிக மாலையில் 108 இருக்கும். ஒரு முறையோ 3 முறையோ 5 முறையோ 7 முறை. ஒரு முறை அப்படின்னா அந்த 108 ஒரு முறை நாம் வந்து சொல்கிறோம் இல்லையா, 108 முறை ஓம் மகாலட்சுமியை நமஹா அல்லது ஓம் லக்ஷ்மியை நமஹா 108 முறை சொல்லணும். இது வந்து ஒரு மாலை. அடுத்து வந்து 3 மாலை அப்படின்னு சொன்னாக்கா 3 108 முறை ஓம் லக்ஷ்மியை நமஹான்னு சொல்லணும். அதே மாதிரி 5 7 இந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய விருப்பம்தான். ஆனால் 51 முறை அப்படின்றது கச்சிதமானது, கண்டிப்பாக நாம் சொல்லணும். ஓம் லக்ஷ்மியை நமஹா அல்லது ஓம் மகாலட்சுமியை நமஹா அப்படின்ற மந்திரத்தை 51 முறை வந்து நீங்கள் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடணும். இதே மாதிரி 3 வெள்ளிக்கிழமைகள் ஒரே கோவிலில் தான் நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது பணம் பல வழிகளில் வீட்டுக்கு வரும். மேற் சொன்ன அனைத்தும் நடைபெறும். பணத்திற்கு எந்த விதத்திலும் கஷ்டம் இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் பணம் நம்மை நாடி தேடி வந்திருக்கும். கடன் கேட்டால் கூட அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பசங்க படிப்புக்காக கடன் கேட்குறோம், அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். இது செய்யும்போது அது மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து திருமணம் செய்யணும், அதற்கு கடன் வாங்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வரும். வீட்டில் வந்து வீண் செலவுகள் வந்து ஆகாமல் இருக்கும், ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணத்தை வந்து செலவு பண்ணணும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்றது இந்த ஒரு பரிகாரம். எல்லாருமே கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் இருக்கின்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.